ஒன்றிய அரசு இன்று அமல்படுத்தியுள்ள மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி பவானியில் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒன்றிய அரசு கடந்த குளிர்கால கூட்டத்தொடரின் போது மூன்று குற்றவியல் திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றியது. இந்த சட்டங்கள் இன்று நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த சட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர் உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களையும் உடனடியாக திரும்ப பெற கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை வழக்கறிஞர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் பவானி மற்றும் அந்தியூர் பகுதிகளைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பவானி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஒரு எதிரடி, அதாவது சட்டம் சார்ந்த ஒரு ஒரு அறிவார்ந்த செயலுக்கு எதிராக செயல்படுகிறது. அதனை வந்து நாம் வந்து நிலையிலே உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். அதே போல் நாளை ஆர்ப்பாட்டம், அதற்கடுத்து எட்டாம் தேதி திருச்சியிலே மாபெரும் ஒரு ஊர்வலம் ஆனது நடைபெற உள்ளது. இதுல அனைத்து தெருவில் வந்து நின்னா இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஏன் ஏதாவது ஃபீஸ் இல்லையா அப்படிங்கிற ஒரு நம்மளை பொறுத்த ஒரு கிரிட்டிசிசம் தான் வந்து இருக்குதே ஒழிய, அதுக்கு நம்மளை தான் வந்து தேடுவாங்க எல்லாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஏபிபி, அதே போல அட்வைசர்ஸ், இவங்களை தான் தேடி வந்து ஐயா அதுக்கு என்ன, இது என்ன செக்ஷன் போடணும், இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸா இல்லையா, இது வந்து புதியதாக போடப்பட்ட முதல் வழக்கு அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையான ஒரு செயலா இது. இது வந்து கேவலமாக இல்லை. இதுல நீங்கள் சாதிப்பது என்ன? ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. இந்த சட்டங்கள் மூன்றும் களை எடுக்கப்பட வேண்டும். அதற்கான முதல் உத்தியை நமது ஜாக் கூட்டமைப்பு கையில் எடுத்திருக்கிறது. அது மேலும் மேலும் வளர்ந்து பல்வேறு
கொண்டு வரப்பட்ட ஒரு கொடுங்கோல் சட்ட திருத்தத்தை கண்டனம் செய்யும் வகையிலே இந்த அறப்போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் தலைவர், மூணாம் தேதி நமது பவானி போஸ்ட் ஆபீஸ் முன்பு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே அனைத்து வழக்கறிஞர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்பது எனது பணிவான வணக்கம், பணிவான பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். நமது பவானி வழக்கறிஞர் சங்கம் எல்லா விஷயங்களுக்கும்.